இன்னைக்கு உங்களுக்கு எல்லாருக்குமே பிடிச்ச ஒரு பொருளை பற்றி தான் பேச போகிறேன். என்னது இது? எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும் இல்லையா? எதுக்கு இது ரொம்ப பிடிக்கும்? எதுக்கு பிடிக்கும் இந்த பொருள்? விளையாடலாம், அப்புறம் கேம் விளையாடலாம், அப்புறம் படம் பார்க்கலாம், அதுக்கப்புறம்
ஓ.
டீச்சர், படிக்கிறதுக்கு யூஸ் ஆகும்.
படிக்கிறதுக்கு யூஸ் ஆகும். சரிங்க. எல்லாருமே வந்து அதிகமாக நம்ம இதை பயன்படுத்துகிற தீமைகள் பற்றி மட்டும்தான் சொல்லியிருப்பாங்க இல்லையா? ஆனால் இதனால ஏற்பட்ட நன்மைகளும் நம்ம சொல்லலாம். கேட்கலாமா? ரெடியாக இருக்கீங்களா? கொரோனா காலத்தில் வகுப்பறையை நம்ம வீட்டுக்கு கொண்டு வந்தது எது? இந்த செல் வழியாக தான் நம்மளுடைய வகுப்பறை வந்து நம்ம வீட்டுக்குள்ளே வந்துச்சு. அதே போல் நோய்வாய்ப்பட்டப்போ டாக்டர்ஸ், மருத்துவர்களும் நம்ம வீட்டுக்கு வந்தது எது வழியா? இந்த செல் வழியா. இது மட்டும் இல்லாமல் இதில் கற்றுக்க வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்குது. நம்ம ஒரு பாடல் பயிற்சி எடுத்துக்கலாம், மியூசிக் இசையை பற்றி பயிற்சி எடுத்துக்கலாம், அதிலே இசைக்கருவிகள் எப்படி வந்து பயன்படுத்தலாம் அப்படிங்கிற போ இது இருக்குது. அது போக ஹேண்ட் ரைட்டிங், நிறைய பேர்த்துக்கு ஹேண்ட் ரைட்டிங் வந்து சரியாகவே வர்றதில்லை. அந்த ஹேண்ட் ரைட்டிங் எப்படி எழுதி பயிற்சி பண்ணலாம், டிராயிங் எப்படி பயிற்சி பண்ணலாம் அப்படிங்கிறது எல்லாமே இதில் கற்றுக்கலாம். நாம் எப்போவுமே தேவையில்லாத விஷயத்தை பார்த்து பார்த்து நல்ல விஷயத்த மறந்துடுறோம், அதானே உண்மை. அதே போல் கொரோனா காலத்தில் பார்த்தீங்க அப்படின்னா டெய்லரிங், நிறைய பேர் டெய்லரிங் கற்றுக்கிட்டாங்க, ஓவியம் வரைய கற்றுக்கிட்டாங்க, சமையலே தெரியாதவங்க சமையல் கற்றுக்கிறதும் இந்த இதை வச்சு தான் கற்றுக்கிட்டாங்க. நிறைய பேர் தொழில் தொடங்குறதுக்கும் இது ஒரு வாய்ப்பாக இருந்துச்சு. அப்போ இதில் இருக்க நல்ல விஷயங்களை நம்ம மறந்து இந்த தேவையில்லாத விஷயங்களை பயன்படுத்துறதுனால என்ன ஆயிடுச்சுன்னா நல்ல விஷயங்கள் மறைஞ்சு போயிடுச்சு. இப்போதைக்கு கெட்ட விஷயங்கள் மட்டும்தான் நம்ம என்ன பண்ணுறோம், தேவையில்லாத விஷயத்த நம்ம மட்டும் பார்த்து நம்மளுடைய பொழுதையும் போக்கிடுறோம். நம்மளுடைய நல்ல பொன்னான நேரமும் என்ன ஆகுது, வீணாகுது இதனால. அப்போ இதில் இருக்க நல்ல விஷயங்களை மட்டும் எடுத்துக்கிட்டு அதை நீங்கள் வாழ்க்கையில் எப்படி வந்து கற்றுக்கலாம், அதை கற்றுக்கிட்டு நாம நம்மளுடைய திறமையை எப்படி வளர்த்துக்கலாம் அப்படிங்கிறத மட்டும் பயன்படுத்துனீங்க அப்படின்னா கண்டிப்பாக செல்ஃபோனும் என்னது நல்ல ஒரு உபயோகமான பொருளாக இருக்கும். அந்த மாதிரி நம்ம இதை மட்டும் கற்றுக்கிட்டது மட்டும் இல்லாமல் வாழ்க்கையில் முன்னேறத்துக்கு இதை பயன்படுத்துங்க. இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்து.